Sir சுகமே சொல்லுங்க சார்.
வணக்கம் வணக்கம்.
ஒரு பெருமையான விஷயம் என்னன்னா, அம்மா தான் எனக்கு ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் டீச்சராக இருந்தாங்க.
ரொம்ப சந்தோஷங்க.
ம்.
உலகம் ரொம்ப சின்னதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா ஆமா
நம்ம உத்தராகண்ட்ல இமயமலையில வந்து மீட் பண்ற மாதிரி இருக்கு பாருங்க.
ஆமா ஆமா. உண்மையிலே ரொம்ப பெருமையான விஷயம். அவர் தமிழனா இருந்து நீங்க வந்து இவ்வளவு பெரிய விஷயம் நடத்திருக்கீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இன்னைக்கு நடந்த ஈவெண்ட்டை நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தீங்க.
ரொம்ப நன்றி. தென் தமிழகத்துல இருக்கிற விஷ்ணு கோயில்கள்ல இதை பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தாங்க. பட் அது வந்து அந்த நேரத்துல அது நடக்க முடியல. பட் ஆனா அதே சமயத்துல தமிழ் கடவுள் நம்ம செலிப்ரேட் பண்றோம். இங்க வந்து ஹிமாலயாஸ்ல இருக்கிற ஒரே முருகன் கோயில் இதுதான்.
ம் ம்
அதனால இந்த தொடர்பு அன்எக்ஸ்ப்ளோர்டு இடங்கள் நிறைய இருக்கு.
ம் ம்
மக்களுக்கு தெரியாத ஆனா தெரிய வேண்டிய இடங்கள் நிறைய இருக்கு.
ம் ம்.
குறிப்பா
கோயிலோட சிறப்பு நீங்க உங்க வாயால ஒரு வார்த்தை சொல்லுங்க.
அம்மா அப்பா மேல வச்சிருக்கிற அன்பையும் பக்தியையும் காட்டுறதுக்கு அவர் வந்து அவருடைய உடல்ல இருக்கிற சதைகளையும் எலும்புகளையும் கூட அர்ப்பணிச்சிட்டதா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ம் ம்.
இங்க இருக்கிற சிலையை கூட பாத்தீங்கன்னா இங்க நிறைய சித்தர்கள்லாம் இன்னும் கூட தவம் பண்றதா சொல்றாங்க.
ஆமா ஆமா ஆமா.
நிறைய குகைகள் இருக்குன்னு சொல்றாங்க.
ம் ம்.
இங்க வந்தவங்க எல்லாருமே ஃபீல் பண்றது என்னன்னா,
சார் சுகமே சொல்லுங்க சார்.
வணக்கம் வணக்கம்.
ஒரு பெருமையான விஷயம் என்னன்னா, அம்மா தான் எனக்கு ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் டீச்சராக இருந்தாங்க. அப்பயே நான் உங்களை பார்த்துருக்கேன் போடியில்.
சரிங்க,
இன்னைக்கு நீங்க கலெக்டராக இருக்க உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு.
ரொம்ப சந்தோஷங்க.
ம்.
உலகம் ரொம்ப சின்னதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா ஆமா
நம்ம உத்தராகண்ட்ல இமயமலையில வந்து மீட் பண்ற மாதிரி இருக்கு பாருங்க.
ஆமா ஆமா. உண்மையிலேயே ரொம்ப பெருமையான விஷயம். அவர் தமிழனா இருந்து நீங்க வந்து இவ்வளவு பெரிய விஷயம் நடத்திருக்கீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
இன்னைக்கு நடந்த ஈவெண்ட்டை நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தீங்க. இது எப்படிங்க உங்களுக்கு அந்த ஐடியா வந்துச்சு ஃபர்ஸ்ட் இதை பண்றது?
சந்தோஷம். ஆக்சுவலா பத்ரிநாத்ல வந்து இந்த மாதிரி வஸ்திர மாற்றம் பரிமாற்றம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆஃபீஸருடைய ஐடியா இருந்ததுங்க. அங்க முக்கியமா தென் தமிழகத்துல இருக்கிற விஷ்ணு கோயில்கள்ல இதை பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தாங்க. பட் அது வந்து அந்த நேரத்துல அது நடக்க முடியல. பட் ஆனா அதே சமயத்துல முருகன் கோயில்ல இங்க வந்து ப்ரோக்ராம் பண்ணணும்னு ஒரு இனிஷியேட்டிவ் வந்து உத்தராகண்ட் டூரிசம் டிபார்ட்மெண்ட் பண்ணாங்க. பண்ணப்போ வந்து அப்போ இந்த ஒரு ஐடியா வந்ததுங்க. சரி, நம்ம 6 படை வீட்டில இருந்தும் வஸ்திர பரிமாற்றம் பண்ணலான்னு. அப்போ இங்க இருக்கிற பூஜை பண்றவரை கூட்டிட்டு எல்லா 6 படை வீட்டுக்குமே கூட்டிட்டு போனோம். எல்லா இடத்துலயுமே இவங்களுக்கும் புரிய வச்சோம், எப்படி கோயில்கள் அங்க இருக்கு, அங்க முருகனுக்கு எவ்வளவு பக்தர்கள் இருக்காங்க அப்படிங்கறத வந்து இங்க இருக்கிற மக்களுக்கு அது தெரியாது.
ம் ம். பெருமை பெருமை. ஆமா,
அங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு புரியுது.
மக்களே கூட்டு வந்தீங்களா?
இங்க இருக்கிற பூஜை பண்றவங்கள, ஆமா ஆமா, அவங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு அப்பதான் தெரிஞ்சது இது வந்து எவ்வளவு பெரிய பக்தர்கள் கூட்டம் இருக்கு அப்படின்னு.
பட்டாச்சாரியாஸ் பட்டாச்சாரியாஸ், ஓகே. ம் ம்
தமிழ் கடவுள் நம்ம செலிப்ரேட் பண்றோம். இங்க வந்து ஹிமாலயாஸ்ல இருக்கிற ஒரே முருகன் கோயில் இதுதான்.
ம் ம்.
அதனால இந்த தொடர்பு வந்து ஏற்படுத்துறதுக்கான ஒரு நல்ல ஒரு ஐடியாவா இருந்தது. அது இந்த வருஷம் நல்லா சிறப்பா நடந்ததுங்க.
நிச்சயமா நிச்சயமா. உங்க அயராத பணியை பார்த்தேன். நீங்க சோர்வு இல்லாம நடந்து வந்தீங்க, இவ்வளவு கிலோமீட்டர் நடந்து வந்தீங்க, திருப்பி நடந்து போறீங்க, எல்லாரோடய கோஆர்டினேட் பண்ணீங்க. அது எப்படி சாத்தியமாச்சுங்க? எல்லாட்டும் நீங்க கனெக்ஷன் வச்சுக்கிறீங்களே, நீங்க பேசிடுறீங்களே.
தெரியலைங்க.
ஹாஸ்பிட்டாலிட்டின்னு சொல்லுவாங்க, நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, விருந்து உபசரிப்புன்னு சொல்லிட்டு. அதை ரொம்ப தெளிவாக நல்லா அழகா பண்ணியிருந்தாங்க அந்த வட்டம்.
இல்லை, இது ஆக்சுவலாக டூரிசம் டிபார்ட்மெண்ட்டோடைய இனிஷியேட்டிவ்ங்க. டூரிசம் டிபார்ட்மெண்ட் வந்து எஸ்பெஷலி 2-3 விஷயங்கள்ல வந்து தெளிவாக இருக்காங்க. எங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன அப்படிங்கிறது பார்த்தோம்னா, இது வந்து உத்தராகண்ட் வந்து ஒரு தேவபூமின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
கோயில்கள் இந்த மாதிரி ரிலீஜியஸ் பிளேசஸ் வந்து நிறைய இருக்குங்க.
ம்
புராணங்களில் படித்த எல்லா விஷயங்களுமே நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்க்கலாம்.
ம்
அப்போ வந்து நாங்கள் டூரிசம் வந்து 2-3 ஆஸ்பெக்டில் வந்து அப்ரோச் பண்ணுவோம்.
ம்
ஒன்று வந்து ரிலீஜியஸ் டூரிசம், இன்னொன்று வந்து அட்வென்ச்சர் டூரிசம். இந்த மாதிரி ஹிமாலயாஸில் ட்ரெக்கிங் இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்குலாம்.
ம் ம் ம்
மற்றபடி மாசா இப்போ வர்ற இந்த யாத்ரா இதெல்லாம் வராங்க, மக்கள் நிறைய வராங்க.
ம் ம் ம்
இதில் வந்து நாங்கள் தெரிய வந்த விஷயம் என்னென்னா, அன்எக்ஸ்ப்ளோர்டு இடங்கள் நிறைய இருக்குது.
ம் ம்
மக்களுக்கு தெரியாத ஆனால் தெரிய வேண்டிய இடங்கள் நிறையா இருக்குது.
ம் ம்.
குறிப்பாக இங்கே இருக்கிற முருகன் கோயில்.
ஆமா ஆமா.
இப்போ முருகன் கோயில் வந்து இங்கே முன்னால் எத்தனையோ வருஷங்களாக மக்கள் வராங்க.
ம்.
பட் தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் இதை பற்றி தெரியாது.
இப்போ தெரியாது தெரியாது. ம்
அதனால வந்து டூரிசம் டிபார்ட்மெண்ட் இப்படி ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து எல்லாரையும் எல்லா தரப்புல இருந்தையும் கூட்டிட்டு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. ஆதீனங்கள் வந்திருக்காங்க, சில முக்கியமான பிரமுகர்கள் வந்திருக்காங்க, சிவாச்சாரியர்கள் வந்திருக்காங்க, மீடியால இருந்து வந்திருக்காங்க, யூடியூப் இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்திருக்காங்க.
ம் ம்.
இது மாதிரி மல்டிபிள் ஸ்டேக் ஹோல்டர்ஸை வந்து நாங்கள் அப்ரோச் பண்ணி இதை எப்படியாவது மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு விருப்பப்படுறோம்.
நிச்சயமா நிச்சயமா. இதோட சிறப்பு என்னங்க? அந்த கோயிலோட சிறப்பு நீங்க உங்க வாயால ஒரு வார்த்தை சொல்லிடலாம்.
ஆக்சுவலாக கந்த புராணத்துலங்க சொல்லப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, கிரௌஞ்ச மலையில வந்து முருகன் வந்து ஒரு ரொம்ப கடினமான ஒரு தவம் புரிஞ்சதா சொல்லுவாங்க. அதுக்கு வந்து காரணம் வந்து நம்ம திருவிளையாடல் புராணத்திலேயே நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
ம்
இந்த மாதிரி அம்மா அப்பா கூட கோவிச்சுட்டு அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு கிளம்பி வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இங்க வந்து கந்த புராணத்துல எப்படி சொல்லியிருப்பாங்கன்னா, அப்போ ரொம்ப அவர் கோபம் வந்ததுக்கு அப்புறமா அவருடைய அம்மா அப்பா மேல வச்சிருக்கிற அன்பையும் பக்தியையும் காட்டுறதுக்கு அவர் வந்து அவருடைய உடல்ல இருக்கிற சதைகளையும் எலும்புகளையும் கூட அர்ப்பணிச்சிட்டதா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ம் ம்
இங்க இருக்கிற சிலையை கூட பாத்தீங்கன்னா அவருடைய எலும்பு வடிவத்துல அவர் இருந்தப்ப இருந்த சிலை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ம் ம்
இது வந்து புராணங்கள்ல சொல்லப்பட்ட விஷயங்கள் வந்து நிறைய நேரங்கள்ல அந்த இடம் தான் சொல்லப்பட்டிருக்காங்கிறது ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்கும்.
ம் ம் ம்
ஆனா இந்த இடத்த பொறுத்தவரை ஏன் ரொம்ப கிளாரிட்டி இருக்கு அப்படின்னா, அதுல அகத்தியரை பத்தி சொல்லியிருப்பாங்க.
ம்
அகத்தியர் வந்து இங்க இருந்து கிளம்பி போவார் தமிழ்நாட்டுக்கு.
ம் ம்
அப்ப போகிற வழியில வந்து கிரௌஞ்சன் ஒரு அரக்கன் இருப்பாரு.
ம்
அவருடைய மாயையில வந்து கொஞ்சம் மாட்டிக்கிட்டு அவர் வந்து கன்ஃபியூஸ் ஆவாரு.
ம்
அதுக்கப்புறமா புரிஞ்சுக்கிறோம் அவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மாயை இருக்குன்னு. அதுக்கப்புறம் ஒரு லாங் புராணம் வரும்.
ம்.
அதுல சொல்லப்பட்ட விஷயம் இங்க அகஸ்திய முனி அப்படின்னு சொல்லி இங்க இருந்து ஒரு மணி நேரம் தூரத்துல வந்து ஒரு ஆசிரமம் இருக்குங்க, அகத்தியருடைய ஆசிரமம் இருக்கு.
ஓ சரிங்க. ம்
அதே போல மாயாபுரின்னு சொல்லியிருப்பாங்க, அது ஹரித்வாருங்க.
ம்.
இது மாதிரி வந்து எல்லாமே தொடர்புடைய விஷயங்கள் இருக்கும். இங்க நிறைய பேருடைய நம்பிக்கை என்னன்னா, இங்க நிறைய சித்தர்கள்லாம் இன்னும் கூட தவம் பண்றதா சொல்றாங்க, நிறைய குகைகள் இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா ஆமா. ம் ம்
இங்க வந்தவங்க எல்லாருமே ஃபீல் பண்றது என்னன்னா, ஈவன் கடவுள் நம்பாதவங்களுக்கு கூட சுத்தி ஒரு 180 டிகிரிஸ் பார்த்தீங்கன்னா பனி மலைகள் தெரியும்.
ஆமா, ஆமா.
இன்னைக்கு வந்து கொஞ்சம் மேகமூட்டமா இருக்கு, ஆனா சுத்தி 180 டிகிரிஸ் ஃபுல் அப்படிங்களா?
ம். காலையில எடுத்திருக்கோங்கய்யா. அதெல்லாம் எடுத்துட்டு இருக்கோம். ம்.
ஓகே, அதான் ஒரு ஃபுல் அந்த ஒரு வியூ இருக்கும்.
ம்.
அதனால ஒரு சும்மாவே வந்தா கூட இது ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கும், நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லா இருக்கும்.
ம். ம்.
இந்த மாதிரி இடத்துல புராண மகத்துவமும் இருக்குங்கிறதுனால இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி மக்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிறது ஒரு முயற்சிங்க.
நிச்சயமா, நிச்சயமாங்க. ஐயா, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு கோரிக்கையா இங்க எப்படி வரணுங்கிறத மட்டும் சொல்லிருங்க ஐயா.
தமிழ்நாட்டில இருந்து சார்தாம் யாத்ரால லட்சக்கணக்கான மக்கள் வராங்க.
ம்.
ஆல்ரெடி கேதார்நாத், பத்ரிநாத், கங்கோத்ரி, யமுனோத்ரில வந்துட்டு தான் இருக்காங்க. இங்கே கேதார்நாத்துக்கும் பத்ரிநாத்துக்கும் போற வழியில நடுவுல ருத்ரபிரயாக் மாவட்டத்துல தான் வந்து இந்த கோவில் இருக்குங்க. ருத்ரபிரயாக் மாவட்டம் வரைக்கும் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ருத்ரபிரயாக் மாவட்டத்துல கனக்சோரி அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குங்க. அந்த கிராமத்துக்கு வந்து அங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகும் ருத்ரபிரயாக்லேருந்து வந்தோம்னா. அங்கிருந்து ஒரு 4 கிலோமீட்டர் வந்து மலை ஏறி வரணுங்க. அந்த மலை ஏற்ற பாதை வந்து ரொம்ப மைல்டான ட்ரெக்கு தாங்க, ரொம்ப கஷ்டமான ட்ரெக்லாம் கிடையாது. ஒரு சில இடங்கள்ல வந்து கொஞ்சம் ஸ்டீப்பாக இருக்கும், மற்றபடி மேக்சிமம் வந்து ஒரு மைல்டான ட்ரெக், எல்லாருமே வர முடியும். வயசானவங்க வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு டோலி ஃபெசிலிட்டிஸும் இருக்கும். அது டிமாண்டை பொறுத்த வரைக்கும் சில நாள் ரொம்ப அதீதமாக கூட்டமாக இருந்தால் தான் கொஞ்ச நாள் சில நாள் டோலி கிடைக்காது, மற்றபடி ஜென்ரலி கிடைக்கும்.
ம். ம்.
இது அடுத்த கட்டமாக இப்போ என்ன பண்ணுறோம்னா, IRCTC கூட டூரிசம் டிபார்ட்மெண்ட் வந்து இப்போ ஒரு அசோசியேஷன் பண்ணி கார்த்திக் சுவாமி எக்ஸ்பிரஸ்னு ஒரு ட்ரெயின் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
அது மோஸ்ட் ப்ராபப்ளி ஜூன்ல இருந்து வந்து அந்த ட்ரெயின் ஆரம்பிக்கும். அங்கே சென்னையிலேருந்து தேராதூன் வரைக்கும் ட்ரெயின் ஃபெசிலிட்டி விடுறாங்க. வந்ததுக்கப்புறமா அதில் 3 பேட்சாக பிரித்து ஒரு 100 100 பேராக வந்து கேதார்நாத், பத்ரிநாத், அப்புறம் Karthik Swamy Temple, இது மாதிரி வந்து ஒரு பிளான் பண்ணுறாங்க.
நிச்சயம்.
அதனால ட்ரெயினில் வர்றங்க அப்படின்னா இது ஒரு ஃபெசிலிட்டிங்க.
ம்.
மற்றபடி ஃப்ளைட்டில் வரீங்க அப்படின்னாலும் இங்கே வந்துட்டு ஹெலிகாப்டர் ஃபெசிலிட்டிஸ் வந்து இங்கே நியரஸ்ட் ஹெலிபேட் வந்து கட்பத்தியாடு ஒரு இடம் இருக்குது, 40 நிமிஷம் தூரத்தில் இருக்குது.
ம். ம்.
அப்படி யாரும் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கனாலும் அதுக்கான ஃபெசிலிட்டேஷன் நாங்கள் பண்ணுவோம்.
நிச்சயமாங்க. உங்க பொன்னான நேரத்தை செலவழிச்சு நம்ம நேயர்களுக்கு இவ்வளவு விளக்கம் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியா. சுகமே சொல்கையா.
ரொம்ப நன்றி. நீங்கள் இந்த விஷயத்தையும் இந்த செய்தியையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து நிறைய பேரை இந்த கோயிலுக்கு வர வச்சீங்கன்னா அந்த திருப்பணிக்காக நாங்கள் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறோம்.
நிச்சயமா, நிச்சயமாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you, thank you, thank you.